அப்ப மார்பதையும் துளைக்கும் போது
ஐயா தொலைக்கும் போது
அவயம் போட்டு கீழ் விழுந்தார்.
கீழ் விழுந்தார்.
பானத்தை போட்ட போது பானமானது தாடகை மார்பை துளைத்து மறுபக்கம் ஊடுருவி பாயுது.
பாய்ந்து என்ன
முதலாவது ராமபிரான் எத்தனையோ சிறு சிறு பானத்தை போட்டு பார்த்தார்.
போட்டு பார்த்தார்.
இவர் சிறிய சிறிய பானத்தை போடும் போது அந்த
ஆமா.
என்ன செய்தார்?
ராமன் போட்ட பானம் முள்ளு மாறி அவ உடம்புல குத்தி நிக்கி,
அப்படியே புடிங்கி புடிங்கி தூர போட்டு ஓடியாரா.
முள்ளு மாறி அவ புடுங்கி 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 தூர போட்டா.
போட்டா
ராமபிரான் எத்தனையோ பானத்தை போட்டும் அவளை அழிக்க முடியவில்லை.
அடேப்ப சாவதுக்கு கொல்லதுக்கு முடியல.
கடைசியா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சக்தி உள்ள அஸ்திரம் அதுதான் ராமபாணம்.
அடேப்ப ராமபாணம்
ராமபாணத்தை எடுத்து அழிக்க முடியாத, ரொம்ப அழிக்க முடியாத தருணாய் வந்தாதான் இந்த ராமபாணத்தை எடுப்பாராம்.
எடுத்து அம்மா ஆமா சாமானியமா எடுக்க மாட்டாரு, முடியாத காரியத்தை ராமபாணத்தை எடுப்பார்.
ஆமா, அந்த அளவுக்கு இவ பெரிய அரக்கியா இருந்ததனால
ஆமா.
அதனால
ராமபாணத்தை எடுத்து போட்டதுக்கு பிறகுதான் தாடகையினுடைய மார்பை துளைத்து ராமபாணம் மறுபக்கம் ஊடுருவி பாய்ந்தது.
என்னாச்சு? ஆ பாய்ந்தது.
மகனே என்று கீழே விழுந்தார்.
அலறி கீழ் விழுந்தாள்.
ஆ.
மகனே என்று கீழே விழுந்த உடனே இவ போட்ட அவைய சத்தத்திலே இவனுக்கு இவனுக்கு பிறந்த இரண்டு மகன்கள் மாரீசன் சுபாகு.
அம்மா ஆ ரெண்டு பிள்ளைகள், சுவாதராஜன்.
ஆமா, இந்த மாரீசனும் சுபாகுவும் அம்மாருடைய சத்தம் மாதிரிலாம் கேக்கு
ஆ இரண்டு பிள்ளைகள். அம்மா சத்தம் அபய சத்தமெல்லாம் கேக்கு.
அப்படின்னு சொல்லி ஓட்டமும் ஒரு நடையுமா ஓடி வந்து பார்க்க,
ஆ பார்த்த போது
ஆ.
மாரீசனும் சுபாகுவும் ஓடி வந்து பார்க்கும் போது முன்னால் முதலாவது வந்தது சுபாகு ஓடி வாரான்.
ஆ பார்க்கும் போது சுவாகு வந்தான்.
சுபாகு ஓடி வந்து பார்க்க எதிர்த்து நிற்க
ஆ நிற்கும் போது
ஆ.
ராமபாணம் சுபாகுவையும் கொன்றது.
அவனையும் கொன்றது.
மறுபடி மாரீசன் இதை பார்த்தான்.
நான் பார்த்தான்.
ஐயையோ, அன்னையை கொன்ற பாணம் அண்ணனை கொன்று விட்டது, தன் தமையனை கொன்ற பாணம் தன்னையும் கொல்லாது என்று என்ன நிச்சயம்?
என்னாச்சு? ஆ கொன்று விட்டது. கண்டிப்பா கொல்லும்
ராமபாணம் நாமனை விடாது என்று
ஆ.
அப்படின்னு
பார்க்கடலில் வந்து ராமா ராமா வந்து ராமநாமத்தை சொன்னான்.
ராமநாமத்தை சொன்னார்.
ராமநாமத்தை சொன்ன போது ராமனுடைய நாமத்தை சொன்னதினால் ராமபாணம் அவனை ஒன்றும் செய்யாமல் உயிர் பிச்சை குடித்து மூன்று முறை சுத்தி
ஆமோ மாரீசனுக்கு உயிர் பிச்சை கொடுத்தது. அம்மா
ஆ.
பார் கடலிலே நீராடி மறுபடியும் ராமன் அம்பார துணியில் வந்து அமர்ந்ததா.
அமர்ந்து கொண்டது.
இந்த ராமபாணத்திற்கு ஒரு மகிமை உண்டு.
என்ன மகமும் உண்டு?
யாரை வதை முடித்தாலும் இந்த பார் கடலிலே நீராடித்தான் ராமபாணம் மறுபடியும் இவர் அம்பார துணியில் வந்து அமருமா.
அம்மா அமரும் அமரும்.
அதனாலே
சரி.
ஆ.
அப்பேற்பட்ட ராமபாணத்தை கொண்டு அவரோ தாடகையை வதை முடித்தார்.
ஆ கொண்டு கொண்டு முடித்தார்
ஏயம் வதை முடித்தார்.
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 ஏ தாமோதரோ என்பெருமா
வத முடித்தார் ஏ தாமோதர எம்பெருமாயே.
அதை முடித்தார்.
அப்பன் தாடகைய வதை முடித்தே
முடித்த
ஐயா வத முடித்து
தாமோதரன் வாராரே.
ஆரே
வாராரே.
தாடகை வதை முடித்த தாமோதரன் என் பெருமானாகப்பட்டவர் இவர் யாகத்திற்கு காவலாயிருக்க நிறைவு செய்தார் யாகத்தை.
ஆ எம்பெருமாள். அம்மா
என்னதான் என்ன சொல்லுவாவோ?
ஆ
தாடகை வதை முடிக்க ஹரிராம மூர்த்தியாகப்பட்டவர்
ஆ முடிக்க
அம்மா
யாகத்தை நிறைவு செய்வதற்காக அவருக்கு உதவிகரமாக இருக்க, அப்பா ஹரிராமா லட்சுமண பெருமாளே,
ஆ இருக்க ஐயா ராமா பெருமாளே.
ஆ
இரு பேர்களையும் நான் எவ்வளவோ நினைத்தேன்.
ஆமா சின்ன பிள்ளை நினைத்தேன்.
ஆனால் உங்கள் கைவண்ணத்தை இங்கே கண்டுவிட்டேன் அகனே.
நான் கண்டேன் அப்பா.
கைவண்ணத்தை கண்டபோது நானே மெய் மறந்து நின்றேன்.
நான் நின்றேன்.
நீங்கள் இல்லை என்றால் இந்த யாகத்தை என்னால் நிறைவு செய்ய முடிந்திருக்காது.
அந்த தாடகையும் கொல்ல முடியாது.
அதனால் ஆவி சேர்த்து அவர்களை அணைத்து தோள் தட்டி கொடுத்து, ராமா லட்சுமணா, இன்னும் உங்களால் அநேக காரியம் நிகழ வேண்டியிருக்கு, வாங்க நம்ம புறப்பட்டு போவோம்,
ஆ கொடுத்து ஆ வாங்க. ஆ இருக்கின்றது.
அம்மா
போவோம்.
இன்னும் பல வேலை இருக்குதப்பா.
ஆ இருக்கப்பா.
அப்படி என்று மூவேர்களும் எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமா எங்கே வருகின்றார்?
அவர தாடகை வனமுகழ்த்து தாடகை வனமுவி அவரை எங்க எங்க வாராரா?
ஏ ஆனா
காட்டு வழி பாதையா, காட்டு வழி பாதையா, கால்நடையா வாரா.
போகே யாக ஆரே
காட்டுவழி பாதையாக, காட்டுவழி பாதையாக அவரோ கால்நடையா வராரே.
ஆமா
காட்டு வழி பாதையா கால்நடையா வாரா.
யாக ஆரே
வருகின்ற வேளையில வேளையில என்ன என்ன நடக்கும்?
லையிலே இலே நடகோதனா
வருகின்ற வேளையில ஐயா என்ன என்ன நடக்குதானா?
வேளையிலே
ஏ ஏ
அப்படி காட்டு வழி பாதையா கால்நடையா வார போல் என்ன என்ன நடக்குதா?
யாக ஆகே தானா
ராமனோட பாதமது, ராமனோட பாதமது கருங்கல்லி மீது படிந்திடும்.
அகே மகே உமா
ராமனுட பாணம் அது, ராமனுட பாணம் அது, கருவம் கல்லாதிர பட்டினமோ.
காட்டு வழி பாதையாக ராமன் லட்சுமணன் விஸ்வாமித்திர மாமுனிவர் ஒரு பொருளை தொடர்ந்து
ஆ மாமுனிவர். ஆமா
ஆமா.
நிழலானது எப்படி விழுமோ அது மாதிரி குருவாகிய விஸ்வாமித்திரரை தொடர்ந்து இருபேரும் பின்தொடர்ந்து
ஆமா சரி. ஆ தொடர்ந்து
ஆ
வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆ இருக்கிறார்கள்.
வரும் வழியிலே பிள்ளைகளுக்கு நல்ல அறிவுரைகளையும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல சக்தி உள்ள காரியங்களையும் அவர் படித்திருக்கக்கூடிய வித்தைகளையும்
அழகா பேசி ஆமா காரியங்களையும்
ஆ
வித்தைகளையும்
ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் கற்பித்துக் கொண்டே வருகிறார்.
அப்படியே அழைத்து கொண்டு வருகிறார்.
அப்படி கற்பித்துக் கொண்டே வரும்போது ராமனுடைய பாதமாகப்பட்டது ஒரு கருங்கல்லின் மீது படிந்தது.
வரும் பொழுது அப்படியே கல்லப்பட்டது.
அப்ப ராமனுடைய பாதம் கருங்கல்லின் மீது படிந்த உடனே கருங்கல்லாயிருந்தது ஒரு அழகான பெண்ணாய் உருவெடுத்து ராமமூர்த்தி முன்னாலே கை தொழுது வணங்கி
படித்த உடனே உருவெடுத்து அப்படியே வணங்கி கொண்டு நின்றது.
வணங்கி பணிந்து நிற்கிறது.
ஆமா.
அப்பந்தான் ராமமூர்த்தி கேட்டார், ஐயா விஸ்வாமித்திர மாமுனிவரே, திடீரென்று என் பாதம் கல்லின் மீது பட்ட உடனே
என்ன கேட்டார்? சுவாமி, பட்ட உடனே
ஆமா
ஒரு பெண்ணாய் மாறி என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாளே, இந்த பெண் யாரு?
இந்த பெண்ணு யாரு?
இந்த பெண்ணினுடைய பிறவி என்ன? ஏன் இப்படி நிகழ்ந்தது
இவருடைய விவரம் என்ன? ஆமா.
அப்படின்னு கேட்ட உடனே, அப்பா ராமா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், உன் கைவண்ணத்தை அங்கு கண்டேன், உன் கால் வண்ணத்தை இங்கு கண்டேன் மகனே.
கேட்ட உடனே என்ன உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் கண்டேன் அப்பா.
அடேங்கப்பா, உன்னுடைய சக்திகள் இவ்வளவு மிகுதியாக இருக்கும் என்று எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும்.
என்ன
தெரியும்.
ஆ தெரியும்.
ஆனாலும் இதனுடைய வரலாறு விவரம் என்ன தெரியுமா?
என்ன என்ன ஆ
ஒரு காலத்திலே ஆதி கைலையிலே தேவாதி தேவ முனிவர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும்
ஆ
ஆ வந்தாலும்
நரை பிணி மூப்பு என்பது அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது.
ஆ இருந்தது.
இந்த நரை பிணி மூப்பு இம்மூன்றும் இல்லை என்றால் ஒரு மனிதனுக்கு அழிவு இல்லை.
மூப்பு ஆ கிடையாது.
நரை என்றால் என்ன?
நரைன்னா என்ன?
தலைமுடி நரைச்சிக்கல,
நாற்பது வயசு ஆயிட்டா தான் பூரா நரைச்சு போகுத.
பூரா நரைச்சு போச்சு.
இப்ப எங்க அண்ணாச்சில
நரை என்றால் தலைமுடி நரைத்து போகும்.
ஆ நரைத்து போகும்.
பிணி என்றால் என்ன?
வெளியினா நோய் நாற்பது வயசுக்கு மேல சக்கரை வியாதி வந்துருதுல்ல, சுகரு முப்பத்தஞ்சு வயசுல வந்துடுது.
நாற்பது வயசுலயே வருது. இப்ப எந்த வயசுல வருதுன்னே கணக்கே இல்ல.
சொல்ல முடிய மாட்டேங்குது.
ஆமா.
அவன் யாருக்கு எந்த நோய் புதுசு புதுசா வித்தியாச வித்தியாசமெல்லாம் பேர் வைக்காங்க.
ஆமா, பிறந்த பிள்ளை கூட சுகர் இருக்குன்னு சொல்லுதாங்க.
ஆமா.
ஆ
அம்மா
அப்ப இந்த பிணி என்பார், பிணி என்பது நோய்.
ஆ நோய்.
ஒரு மனிதனுக்கு
நோய்.
ஆமா
செல்வம், பணம், வசதி இதெல்லாம் ஒரு பெரிய காரியம் கிடையாது.
ஆமா காரியம் கிடையாது,
அவர் பெரிய பணக்காரரும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
எந்த மனிதனுடைய உடம்பிலேயும் நோய் இல்லையோ, திரேகத்திலே சுத்தம் இருக்கணும்.
நோய் இல்லையோ இருக்கணும்.
நோயில்லாத மனிதனுடைய வாழ்க்கை தான் பெரிய செல்வமா.
ஆமா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க.
ஆமா. செல்வம்.
பல கோடி இருந்தும் பழைய கஞ்சி குடிக்க முடியுமா?
ஆமா, அது எப்படி குடிக்க முடியும்?
ஆ?
இப்ப நாமெல்லாம் பழைய கஞ்சி குடிச்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆ சரிப்பா.
சுகர் ஆ
ஏன் பழைய கஞ்சி குடிச்சா பிரஷர் ஏறிடுமா?
ஆ
பிரஷர் ஒரு பக்கம் ஏறுது.
ம்.
ஓஹோ.
பழைய கஞ்சி குடிச்சோம்னா சுகர் ஏறி போகுது.
ஏறி போகுது.
அப்ப பழைய கஞ்சி கண்ணால கூட காட்ட மாட்டேங்கா என் வீட்டுக்காரி.
ஆமா.
உங்களுக்கு ஏற்கனவே நானூறு சுகர் இருக்கு, இதுக்கு மேல பழைய கஞ்சி சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா எண்ணூறு ஆயிரம் அப்புறம் ஆயிரம் ஆயிரம் நம்ம கதை முடிஞ்சு போகும்.
இருக்கு. ஆமா. ஆயிரம். சோழி முடிஞ்சு போ.
அதனால பழைய கஞ்சிக்கு ஆசைப்படாதங்க அப்படிங்க.
வேண்டாம், பழைய கஞ்சி வேண்டாம்.
அப்ப உடம்புல நோய் பட்டோம்னா நம்ம எதையும் சாப்பிட முடியுமா?
ஆமா. முடியாது.
அண்ணாச்சி காலைல எழுந்து டீ கடைக்கு போனோம்.
ஆ ஆமா.
ஓ டீ நீ தூக்கால போடு, டீ போடுமியா, ரெண்டு வடையை உளுந்த வடையை மடிச்சு கொடுமியா அப்படின்னு வாங்கி லபக்கு லபக்குன்னு சாப்பிட்டுட்டு அந்த டீயை கபக்கு கபன்னு குடிச்சிட்டு கம்பீரமா நடந்து போனோம்னா நம்ம உடம்புல நோய் இல்லைன்னு அர்த்தம்.
ஓ டீ போடுங்கய்யா. ஆ ஆமா. குடிச்சிட்டு. ஆமா. அழுத்தம்.
அதை விட்டுட்டு அண்ணாச்சி டீ கடை மாஸ்டர் அண்ணாச்சி சீனி இல்லாம ஒரு டீ போடுங்க அப்படின்னு சொல்லுதோம்.
ஆ என்னாச்சு? ஆ சீனிலாம் போடுங்க. ஆமா.
கடைக்காரர் ஒரு ரெண்டு வடை எடுத்து சாப்பிடுமையா.
ஆ
ஓ வடையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் ஐயா, ஏற்கனவே கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, ஏற்கனவே பைபாஸ் ஆபரேஷன் பண்ணியாச்சு, ஒன்றும் சாப்பிட முடியாது, அந்த டீயை மட்டும் சீனி இல்லாம போட்டு கூடும் நான் குடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னோம்னா இந்த உடம்புக்கு என்ன மதிப்பு உண்டு?
என்ன பலகாரம் வேண்டாம் ஐயா? ஆமா. ஆமா. முடியாது. ஆமா. போட்டோம். ஆ
நோய் இருந்தா நம்ம எல்லாரும் எதையுமே நினைத்த பொருளை சாப்பிட முடியாது.
ஒன்றும் சாப்பிட முடிய மாட்டேங்குது.
அப்ப இந்த நரைப்பிணி மூப்பு,
ஆமா,
ஆ
மூப்பு என்பால் வயோதியான தோற்றம், இம்மூன்றுமே இல்லை என்றால் ஒரு மனிதனுக்கு அழிவு என்பது கிடையாது.
தோட்டம்
அப்போ இந்த நரைப்பிணி மூப்பு அழிவில்லாத வாழ்வு வேணுமானா நாங்கள் என்ன செய்வது இறைவா என்று கடவுளிடத்திலே முறையிட்டார்கள்.
கிடையாது கிடையாது. ஆமா, வேண்டுமானால் ஆ முறையிட்டார்கள்.
அப்படி கடவுளிடத்திலே முறையிடும் போது அழிவு இல்லாத வாழ்வு வேண்டுமானால் திருப்பார் கடலுக்கு போய் நீங்கள் இருந்து கொண்டு தேவர்களும் அமரர்களும் அமரர்களும் தேவர்களுமாக
ஆ முறையிடும் போது வேண்டுமானால் நான் போய் ஒன்றா சேர்ந்து ஆமா
ஆ
அரக்கர்களும் ஒன்றாக சேர்ந்து திருப்பார் கடலையே நீங்கள் கடைய வேண்டும்.
நான் சேர்ந்து நான் கடைய வேண்டும்.
திருப்பார் கடலை கடைந்தீர்களேயானால் தெய்வ அமிர்தம் பிறக்கும்.
தேவ அமிர்தம் பிறக்கும்,
தெய்வ அமிர்தத்தை சாப்பிட்டவர்களுக்கு என்றைக்குமே உயிர் சேதமும் கிடையாது, அழிவு கிடையாது, நரைப்பிணி மூப்பு என்பது கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே சாக்காலம் இல்லாம வாழணும்னு திருப்பாறு கடலை ஒரு தாலியாக்கி மந்திரகிரி என்னும் மலையை கொண்டு வந்து
சாக்காலமும் கிடையாது. சரி. அம்மா அம்மா தாடியாக்கி மகேந்திரகிரிக்கு ஒரு மலையை கொண்டு வந்து ஒரு மத்தாக்கி
மத்தாக்கி அதோடு வாசுகி என்னும் சொல்லக்கூடிய பெரும் பாம்பை காம்பு கயிறா போட்டு
நான் போட்டு
ஆமா.
அரக்கர்களும் அமரர்களுமாக அங்குமிங்குமாக நின்று கொண்டு வாய்புறத்தில் அரக்கர்களும் வால்புறத்தில் அமரர்களுமாக நின்று திருப்பார் கடலையே கடைய ஆரம்பித்தார்கள்.
சரி நின்று கொண்டு அரக்கர்களும் நான் நின்று கொண்டு அப்படியே இழுத்து இழுத்து கடைய ஆரம்பித்தார்கள்.
அப்ப திருப்பார் கடலை கடையும் போது
என்ன ஆச்சு.
ஆமா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் பிறக்க ஐந்தாவது நாளையிலே இந்த அகலிகை என்ற பெண் பிறந்தாளாம்.
பிறந்த போது அடையப்ப இந்த அகலிகை பிறந்தாள்.
அகலிகை அப்படின்னா அழகிலேயே உயர்ந்தவள்.
அடையப்ப அழகேஸ்வரி அழகேஸ்வரி
ஆமா.
அகலிகை போல் ஒரு அழகி உலகத்தில் கிடையாதாம்.
யாரும் கிடையாது.
அழகோ அழகு.
அப்பேற்பட்ட அகலியை கண்ட உடனே தேவர்கள் அரக்கர்கள் எல்லாம் அமிர்தம் கடைவதே மறந்து விட்டார்கள்.
கண்ட உடனே அப்படியே மறந்துட்டாங்க. அழகான பெண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அகலிகை உனக்கு எனக்குன்னு அடிபடியா நிக்கிறாங்க.
போட்டி போட்டி நடக்கு.
அப்படியாக அடிபடியா நிற்கும் போது மும்மூர்த்திகள் ஒன்று கூடி அகலிகையை விரும்புவோர் யாவராயிருந்தாலும் இந்த நிபந்தனையை நீங்கள் நிறைவு செய்ய வேண்டும்.
ஆ நிற்கும் போது ஒன்று கூடி என்ன செய்ய வேண்டும்?
ஆமா.
யார் ஒருவர் இந்த பாற்கடலுக்குள்ளே அநேகம் நேரம் மூச்சை அடக்கி மூழ்கி இருந்து வெளிவருகிறீர்களோ அவர்களுக்கு இந்த அகலிகையை கரம் பிடித்து தரப்படும் அப்படின்னு ஒரு நிபந்தனை வைக்க
ஆ வாரீங்களோ ஆ கொடுக்கப்படும். தேவ செயலை பேசி பேசி முடித்து
ஆசைப்பட்ட எல்லோருமே அலைகடலிலே மூழ்கி இருந்தார்கள்.
ஓடினார் ஓடினார்.
ஆமா.
எல்லாரோரும் இருக்க முடியல.
அது முடியல.
ஆ.
தெய்வேந்திரனும் கடைசி நேரத்திலே கௌதம மகரிஷி இவர்கள் இரு பேர்கள் மட்டுமே அநேக நேரங்கள் மூச்சை அடக்கி அமர்ந்திருந்தார்கள்.
ஆ சரி. ஆ இருந்தார்கள்.
அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் தெய்வேந்திரன் கரையிலிருந்து வெளியிறங்கி வந்தார்.
அந்த நேரத்தில் ஆ வந்தான்.
தெய்வேந்திரன் சுற்றுமுற்றும் பார்க்க
ஆ.
பார்த்து
யாருமே இல்லை, நாமளுக்குத்தான் அகலிகை அப்படின்னு இவன் மனசுல நினைக்கான்.
ஆ நினைத்தான் தெய்வேந்திரன்.
ஆனால் தெய்வேந்திரன் மட்டுமா,
ஆ.
வேற என்ன?
இவனுக்கு பின்னால் கௌதம மகரிஷியும் கடலுக்குள்ளே மூழ்கி இருக்கிறார்.
அதுக்கு அடுத்தபடியாக எழுந்தரித்து வருகிறார்.
இவருக்கு பின்னால் அவர் எழுந்தரித்து வந்த உடனே
ஆ.
வந்த உடனே
கடைசியாக வந்தவர் கௌதம மகரிஷி.
அவர் தான் வந்தார் கடைசியில்.
அவருக்குத்தான் அகலிகையை கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்ன உடனே தெய்வேந்திரனுக்கு தன்னை அறியாமல் கோபம் வந்து விட்டது.
என்னாச்சு? ஆ வந்துருமில்ல.
ஏன் அப்படின்னா பெண்ணின் மீது உள்ள ஆசை அவ்வளவு.
அவனு தெய்வேந்திரன் வந்து பெண்ணுனா ரொம்ப ஆசைப்படுவான்
ஆமா.
ஆஹ் அதான் இந்திரன் கெட்டது பெண்ணால்னு சொல்லுவார்கள்.
ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப இந்த தெய்வேந்திரன் அகலிகை மீது ஆசைப்பட்டு அகலிகையவே நோக்கி பார்த்தான்.
அம்மா ஆசைப்பட்டு அப்படியே பார்த்து கொண்டிருந்தான்.
இவ சும்மா இருக்க வேண்டியதானே.
இந்த பொம்பளை சும்மா இருக்க வேண்டியதானே?
ஆ.
அகலிகை அவளை பார்த்து இழிவாக ஒரு சிரிப்பு சிரித்தார்.
ஆ ஏளனமா லேசு நகைத்தாள்.
அப்ப இழிவாக ஒரு சிரிப்பு சிரித்த உடனே
என்ன நினைச்சு சிரிச்சா தெரியுமா?
ஆ. ஆ.
இந்த மாமுனிகிட்ட நீ உன்னால போட்டி போட்டு சிரிக்க முடியலையே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு ஏளனமா சிரித்தாள்.
முடியலையே, நீலாம் ஒரு மன்னனா? ஆமா.
அப்படி சிரித்தோன்னா அப்படியே தெய்வந்திரம் பார்த்தான்.
பார்த்தா.
என்ன பார்த்தா நீ சிரிக்க, ஒரு நாள் ஒரு பொழுதுனாலும் உன்னை அடையாம விடமாட்டேன் அப்படின்னு மனசு சபதம் வைத்தான்.
ஆ. ஆமா. விடமாட்டேன்
அப்படின்னு தெய்வேந்திரன் மனதிலே சபத வைக்க அன்றிலிருந்து காத்திருந்தான் இவளை அடைய வேணும் என்று.
வைத்து வேண்டும் என்று
ஒரு நாள தனமதி ஒரு நாள தனமதி அகலிகை பெண்கொடிய அடைய வேணும் என்று சொல்லி தெய்வேந்திரன் இந்த அகலிகையை அடையணும்னு வெகு நாளா காத்திருந்தான்.
மதிலே தினமதிலே என்று சொல்லி
நான் காத்திருந்தான்.
ஒரு நாளை பார்க்க இவனுக்கு ஒரு யோசனை வந்தது.
என்ன யோசனை?
கௌதம மகரிஷி என்னைக்கும் காலை நேரத்தில் அதிகாலையிலே பூஜைக்கு போவார்.
நான் போவது வழக்கம்.
அதனால இவர் பூஜைக்கு போகக்கூடிய நேரத்திற்கு முன்பதாக நம்ம செஞ்சேவல் வடிவமாகி சிறகு தட்டி கூவினோம் அப்படின்னா பூசைக்கு இவர் சீக்கிரமே எந்திரிச்சு போயிருவாரு.
அம்மா அம்மா அப்படின்னா ஆ போயிடுவாரு,
இவர் போன நேரத்தில் இவளை நாமல் அடைந்து விடலாம்
ஆ
அடைந்து விடலாம்.
அப்படின்னு ஒரு யோசனை செய்து இந்த சூழ்ச்சியை நாமல் பயன்படுத்த வேண்டும் என்று இரவு நேரத்தில் சாமம் நடுச்சாமம் போல இந்த தெய் தெய்வேந்திரன் செஞ்சேவல் வடிவம் கொண்டு சிறகு தட்டி கூவினான்.
ஆ செய்து ஆ வேண்டும் என்று ஆ காமம் போல ஆ வடிவம் கொண்டு
அவள் கூரைக்கு அருகாமையில்
இப்பதான் முதல்ல கூவுது சாவல்.
சேவல் இப்படியா கூவும்?
சாவல் அப்படிதான் கூவும். முதல்ல அப்படிதான் கூவும்.
இதான் கூவி படிக்கு
இப்பதான் கூவி படிக்கு.
முத முத கூவுது.
ஆமா
செஞ்சேவல் வடிவம் கொண்டு சிறகு தட்டு கூவ அப்ப இந்த கௌதம மகரிஷி ஐயோ பூஜைக்கு நேரமாகி விட்டது, சீக்கிரமே விடிந்து விட்டது போலயே அப்படின்னு பூஜைக்கான பொருளை எடுத்துக்கொண்டு
கூவ ஆகிவிட்டது. அம்மா
ஆமா
எடுத்துக்கொண்டு
உடனடியாக கங்கைக்கு வந்து பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
கங்கைக்கு வந்து பார்த்தார், கங்கை முழிக்கவில்லை.
கங்காதேவி கண் விழிக்கவில்லை.
பூ மலர்களை பார்த்தால் அதுவும் மலரவில்லை.
ஆ மலர்கள் இதழ்கள் விரிக்கவில்லை.
என்னமோ ஏதோ தெரியலையே, நேரம் தவறி வந்து விட்டோமா
அதே போல நேரம் தவறி வந்துட்டோமோ
ஆமா
அப்படின்னு
அப்படின்னு தன் ஞான திருஷ்டியினால் அறிந்து பார்த்தார்.
பார்த்தார்.
இவர் வந்த சமயத்திலே தெய்வேந்திரன் அவரை போலவே சொரூபமாகி அகலிகை பெண்ணோடு இருக்கிறார்.
ஆ சுருமாகி ஆ வீட்டுக்குள்ள இருக்கான் குடிசைக்குள்ள.
இதை அறிந்து மறுபடியும் அரண்மனைக்கு திரும்பினார்.
ஆமா ஆ திரும்பினார்.
அகலிகையோடு இருந்த தெய்வேந்திரன் இவர் வருவதை அறிந்து அவரோ கரும்பூன வடிவம் கொண்டு
அந்த இந்திரன் அறிந்து
கொண்டு வடிவம் கொண்டே
கரும்பூன வடிவம் கொண்டு அங்கும் இங்கும் தாவுவார். பார்த்தே அரை மாமுனியோ என்ன என்ன செய்யுவார்? கரும்பூனை வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு
கொண்டு
காத்திருந்த தேவேந்திரன் அவர் குறுக்க பாய்ந்தான்.
அப்படியே குறுக்க பாய்ந்தான், விட்டத்துல பாய்ந்தான்.
குறுக்கே பாய்ந்து விட்டத்திலே பாயும் போது
ஆ
என்னாச்சு?
இதை கண்டார் கௌதம மகரிஷி.
ஆ கௌதம மகரிஷி அடேய்
அடே தேவேந்திரா, அடுத்தவரும் மனைவி என்றும் மாறாமல் ஆசைப்பட்டு வந்த நீ, அடுத்தோர் மனைவிக்கு விரும்பிய நீ, கொஞ்சம் கூட ஒரு அறிவு இல்லாமல், மனித தன்மை இல்லாமல் பெண் மீது ஆசை கொண்டு நீ எதன் மீது ஆசை கொண்டு இவ்விடத்திற்கு வந்தாயோ உன் அங்கமெல்லாம் ஆயிரம் பெண் குறியாக போகட்டும்
நான் வந்த நீ ஆ நீ அறிவில்லாமல் இல்லாம ஆமா வந்தாயோ, போ போ போ
ஓ
அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
நான் கொடுத்தார்.
கரெக்டு.
அப்பந்தான் இந்திரன் கேட்டான், ஐயையோ நான் செய்தது தவறுதான், ஆனாலும் எனக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்தா நான் எங்கேயும் போக முடியுமா?
என்ன கேட்டான்? ஐயா தவறுதான்,
யார் முகத்திலையும் முழிக்க முடியுமா?
நான் தெய்வலோகம் அடைய முடியுமா?
பார்ப்போரெல்லாம் என்னை மதிப்பார்களா? எனக்கு விமோச்சனம் வேணும் என்றார்.
ஆ வேண்டும் என்றார்.
அப்பா இந்திரா, நான் கொடுத்த சாபம் உன் கண்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது, நீ மட்டுமே அறிவாய் என்று சொல்லி அவருக்கு விமோச்சனம் சொன்னார்.
என்ன தெரியாது தெரியாது.
அம்மா.
ஆ சொன்னார்.
அப்ப இந்த அகலிகை அதே சமயத்தில் வரும்போது அகலிகை பார்த்த உடனே இவருக்கு கடும் கோபம்.
வரும்போது உம் ஏய்
அடியே அகலிகை, கட்டிய கணவன் யாரும் ஆச்சான் யார் என்று அறியாமல்
ஏய்.
ஆ தெரியாமல்
கல்லாய் அவனோடு இருந்த நீ என்னோடு கரும் கல்லாய் போக கடவாய் போ அப்படின்னு அகலிகைக்கு சாபத்தை கொடுக்க,
ஆ நீ போ போ போ. நான் கௌதம ரிஷி கொடுத்தார்.
அம்மா.
அப்பந்தான் அகலிகை கேட்டா, இதிலிருந்து எனக்கு எப்போது சாப விமோச்சனம் கிடைக்கும்?
ஆமா ஆ கிடைக்கும் ஐயா.
ஹரிராமமூர்த்தி அயோத்தியை ஆள்வதற்கு என்னைக்கு அவதாரம் செய்து அவர் பாதம் உன் மீது படியும் போது மட்டும்தான் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு அன்னைக்கு அகலிகைக்கு சொன்னாராம் இந்த வார்த்தையை.
செய்து ஆ உனக்கு தீரும்
அம்மா.
வார்த்தை.
அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு ஹரிராமன் பாதம் பட்ட போது இந்த அகலிகைக்கு விமோச்சனம் கிடைத்து
ஹரிராமன் பாதம் பட்ட போது ஆ கிடைத்து
ஆ
பெண்ணாக தோன்றி ராமமூர்த்தியை பணிந்து வணங்கி நின்றார்.
ஆ வணங்கி நின்றார்.
அப்படியாகவே இருக்குகின்ற போது ஹரிராமமூர்த்தி அகலிகை பெண்கொடைக்கு சாப விமோச்சனத்தை கொடுத்து அவர் அங்கிருந்து பயணமாகி பயணமாகி
ஆமா ஆ கொடுத்து கொடுத்து
பகலாமாகி
பயணமாகி எங்க எங்க வாராரானா,
அகே வாரார
அவரோ எங்கே எங்கே வாராரா, அவரோ எங்கே எங்கே வாராரா. ஏ ஏ
அவரோ அங்கிருந்து பயணமாகி எங்கள் ஹரிராமன் ஸ்ரீராமன் அவர் மூவேரும் ஒன்று போய் அவர் மிதிலாபுரி பட்டணந்தான், அவர் மிதிலாபுரி பட்டணந்தான், அவரும் மேன்மை பெற்று வாரார்.
மாகே ராம ஓடியே பட்டலேந்தா ஆரே
அவரோ மேன்மை பெற்று ஏ ஏ ஏ
அவரும் மிதிலாபுரி பட்டணம்தான், அங்கே மேன்மை பெற்று வாரார். அவரும் எங்க எங்க வாராரா, மிதிலாபுரி பட்டணத்தை அடைய வேணும் என்று விஸ்வாமித்ரா மாமுனிவர் இளைய பெருமாள் லட்சுமணரோடு ராமமூர்த்தி மூவர்களுமாகவே வந்து கொண்டிருக்க, அப்ப ராமமூர்த்தி கேட்டார்,
வேண்டுமென்று ஆமூர்த்தி நான் வந்து கொண்டிருக்க என்ன கேட்டார்?
அம்மா.
ஐயா விஸ்வாமித்ரா மாமுனிவரே, அகலிகை என்ற பெண்குடிக்கு நாம் விமோச்சனம் கொடுத்தோம், இப்போது மறுபடியும் புறப்பட்டு நாம் எங்கு சென்று கொண்டிருக்கிறோம்?
சுவாமி, நான் கொடுத்தோம். இப்போ நம்ம எங்க போய்
கொண்டிருக்கிறோம்?
ராமா, இன்னும் ஒரு வேலை இருக்கிறது.
என்ன இருக்கோ?
இது மட்டும் இல்லை, இன்னும் பலகாரியம் நடக்க இருக்கு.
ஆ
நான் இருக்கு,
நான் உனக்கு வரும்போது விவரத்தை சொல்லிக்கொண்டே வருகிறேன்.
நான் வருகின்றேன்.
நான் சொல்ல சொல்ல உனக்கே புரிந்து கொள்வாயப்பா.
ஆமாப்பா,
வா நம்ம போவோம்
ஆமா.
அப்படியே போய்கொண்டு இருப்போம்.
அப்படின்னு மிதிலாபுரி நாட்டை பற்றி ராமமூர்த்திக்கு எடுத்துரைத்தார் விஸ்வாமித்திர மாமுனிவர்.
ஆமா முனிவர்.
அந்த மிதிலாபுரி பட்டணத்தை யாரெல்லாம் ஆண்டு வாரா? ஜனக மகாராஜ மன்னன், ஜனக மகாராஜ மன்னன் அவரை சிறப்போடு ஆண்டு வாரா.
மன்னே ராஜமன்னே வாரா. ஆமா.